மாதங்களில் மிகவும் புனிதமானது கார்த்திகை மாதம். ஸ்காந்த புராணத்தின்படி இந்த மாதம் செல்வத்தையும் ஞானத்தையும் நிம்மதியையும் தரவல்லது. வசிஷ்ட முனிவர் ஜனக மகாராஜாவிற்கு உபதேசித்த இந்த அற்புதமான மாதத்தின் மகிமைகளையும் நாம் கடைபிடிக்க வேண்டிய எளிய வழிபாட்டு முறைகளையும் இப்போது காண்போம்.
கார்த்திகை மாதத்தில் கடைபிடிக்க வேண்டிய மிக முக்கியமான விரதம் பிராத ஸ்நானம் எனப்படும் அதிகாலை நீராடல் ஆகும். புராணங்களில் இது சாந்திரமான கார்த்திகை மாதமாக, அதாவது ஐப்பசி அமாவாசைக்குப் பின் தொடங்குவதாக கூறப்பட்டாலும், நம் தமிழ்நாட்டு பாரம்பரியத்தில் சூரியனின் சஞ்சாரத்தை அடிப்படையாகக் கொண்ட சௌரமான கார்த்திகை மாதத்தையே நாம் கணக்கில் கொள்கிறோம். இந்த மாதத்தில்தான் நாம் சோமவார விரதம் இருப்பதும் ஆலயங்களில் தீபம் ஏற்றுவதும் வழக்கத்தில் உள்ளது. இத்தகைய சிறப்புமிக்க இந்த கார்த்திகை மாதத்தில் ஸ்ரீமன் நாராயணன் அனைத்து நீர்நிலைகளிலும் வாசம் செய்வதாக ஐதீகம். எனவே இந்த மாதத்தில் அதிகாலை வேளையில் ஆறு, குளம் போன்ற புண்ணிய தீர்த்தங்களிலோ அல்லது அது முடியாதவர்கள் தங்கள் வீட்டிலுள்ள நீரிலோ கங்கே கங்கே என்று நினைத்துக் கொண்டு நீராடினாலே போதும், அது புனிதமான கங்கை நதியில் நீராடிய மகா புண்ணியத்தை தரும். இந்த புனித நீராடல் நம் உடலுக்கு நோயற்ற ஆரோக்கியத்தையும் மனதிற்கு சிறந்த தெளிவையும் பக்தியையும் தரவல்லது.
குளித்து முடித்ததும் சுத்தமான ஆடை உடுத்தி நெற்றியில் திலகமிட்டு துளசி செடியை வழிபட வேண்டும். விஷ்ணுவையோ அல்லது சிவனையோ மலர்களால் அர்ச்சித்து நம் முன்னோர்களான பித்ருக்களுக்கு தர்ப்பணம் அளிப்பது குடும்பத்தில் மகிழ்ச்சியை நிலை பெறச் செய்யும்.
கார்த்திகை மாதத்தில் வரும் திங்கட்கிழமைகள் சோமவாரம் சிவபெருமானுக்கு மிகவும் உகந்தவை. அன்று விரதம் இருப்பது ஆயிரம் அஸ்வமேத யாகம் செய்த பலனை தரும். விரதம் இருக்க நான்கு வழிகள் உள்ளன. முழுவதும் சாப்பிடாமல் இருப்பது உபவாசம், இரவில் மட்டும் சாப்பிடாமல் இருப்பது, ஒருவேளை மட்டும் சாப்பிடுவது ஏகபக்தம், இதுவும் முடியாவிட்டால் பிறருக்கு அன்னதானம் செய்துவிட்டு சாப்பிடுவது. இந்த நான்கில் ஒன்றை அவரவர் உடல்நிலைக்கு ஏற்ப கடைபிடித்தாலே கைலாய பதவி கிட்டும்.
சோமவார விரதத்தின் சக்தி எத்தகையது என்றால், முற்பிறவி கர்மாவால் நாயாக பிறந்த ஒரு ஜீவன் கூட இந்த விரதம் இருந்த ஒருவரின் வீட்டு பிரசாதத்தை சாப்பிட்ட மாத்திரத்திலேயே தன் பழைய வடிவம் நீங்கி தேவ வடிவம் பெற்று முக்தியடைந்தது. விலங்குகளுக்கே இந்த நிலை என்றால் பக்தியோடு விரதம் இருக்கும் மனிதர்களுக்கு கிடைக்கும் நன்மைகளைச் சொல்லவும் வேண்டுமோ?
கார்த்திகை என்றாலே தீபம்தான் சிறப்பு. தினமும் மாலை வேளையில் வீடுகளிலோ அல்லது ஆலயங்களிலோ தீபம் ஏற்ற வேண்டும். சர்வ தீபமே, நீ இருளைப் போக்குவது போல் என் அறியாமையையும் வறுமையையும் போக்கு என்று வேண்டி விளக்கேற்ற வேண்டும். கார்த்திகை மாதம் முழுவதும் விளக்கேற்றுவது அஸ்வமேத யாகம் செய்த பலனை தரும்.
தீபத்திற்கு எவ்வளவு சக்தி இருக்கிறது என்பதற்கு புராணத்தில் ஒரு அழகான நிகழ்வு உண்டு. ஒருமுறை ஒரு எலி கோவிலில் உள்ள விளக்கில் நெய்யல் குடிக்க முயன்றபோது தற்செயலாக திரியை தூண்டிவிட்டது. அணைய இருந்த விளக்கு பிரகாசமாக எரிந்தது.
அறியாமல் செய்த அந்த சிறு நற்செயலுக்காகவே அந்த எலிக்கு அடுத்த பிறவியில் ராஜயோகம் கிடைத்தது. இறைவனின் சந்நிதியில் ஒளியை ஏற்றுபவர்கள் வாழ்வு என்றும் பிரகாசிக்கும். கார்த்திகை மாதத்தில் வனபோஜனம் மிகவும் விசேஷம். அதாவது நெல்லி மரத்தின் அடியில் மகாவிஷ்ணுவை வழிபட்டு அங்கேயே சமைத்து உண்பது. நெல்லி மரத்தில் லக்ஷ்மி தேவி வாசம் செய்கிறாள். இதன் நிழலில் அமர்ந்து தானம் செய்வதாலும் உணவு உண்பதாலும் சகல தோஷங்களும் நீங்கி லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும். இந்த மாதத்தில் கோவிலை கூட்டி மெழுகி கோலமிட்டு பூக்களால் அலங்காரம் செய்பவர்கள் விஷ்ணுவின் அருளை பூரணமாக பெறுவார்கள். மேலும் வசதியுள்ளவர்கள் அன்னதானம் செய்யலாம். வசதி இல்லாதவர்கள் தினமும் ஒரு நெல்லிக்கனியையோ அல்லது ஒரு தேங்காயையோ தானமாக கொடுத்தாலே சக்கரவர்த்தியாகும் யோகம் கிட்டும் என்று சாஸ்திரம் கூறுகிறது. கார்த்திகை மாதத்தில் வரும் கைசீக ஏகாதசி அல்லது பிரபோதினி ஏகாதசி விரதம் மிகவும் புனிதமானது. அன்று முழுவதும் உபவாசம் இருந்து விஷ்ணுவை வழிபட்டு மறுநாள் துவாதசி என்று பாரணை, அதாவது உணவு அருந்த வேண்டும். அம்பரீஷ மகாராஜா எத்தகைய சோதனைகள் வந்தாலும் இந்த விரதத்தை கைவிடாமல் கடைபிடித்தார். அதனால் மகாவிஷ்ணுவே தனது சுதர்சன சக்கரத்தை அனுப்பி அம்பரீஷனை பாதுகாத்தார். இறைவனிடம் முழுமையாகச் சரணடைந்த பக்தனை அவன் ஒருபோதும் கைவிடுவதில்லை.
கார்த்திகையில் சால கிராமத்தை துளசி இலைகளால் அர்ச்சிப்பது வைகுண்ட பதவியை தரும். அதேபோல் விஷ்ணு ஆலயத்தில் கொடியேற்றுவது, சுவாமிக்கு முன்னால் நாம சங்கீர்த்தனம் செய்வது, பாடுவது, ஆடுவது ஆகியவையும் மிகுந்த நன்மைகளை தரும்.
சுருக்கமாக சொன்னால், கார்த்திகை மாதம் என்பது வழிபாட்டிற்கான மாதம். அதிகாலை நீராடல் ஆரோக்கியத்தை தரும். தீப வழிபாடு அறிவையும் செல்வத்தையும் தரும். தான தர்மங்கள் நிம்மதியை தரும். புராணங்கள் கேட்பது பாவங்களை போக்கும். இந்த எளிய வழிமுறைகளை கடைபிடிப்பதன் மூலம் நோய் நொடியற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் நீண்ட ஆயுளும் பெற்று இறுதியில் இறைவனின் திருவடியை அடையலாம் என்று ஸ்காந்த புராணம் உறுதி கூறுகிறது. இதுவரை நாம் பார்த்தது ஸ்காந்த புராணத்தில் கூறப்பட்டுள்ள கார்த்திகை மாதத்தின் மகிமைகள் மற்றும் பலன்கள் பற்றிய ஒரு சுருக்கமான தொகுப்பு மட்டுமே. இந்த கார்த்திகை புராணத்தை நீங்கள் முழுமையாக வரிவிடாமல் படிக்க விரும்பினால் Swadharmaa லைப்ரரியை அணுகலாம். அங்கு இந்த முழு புராணமும் படிக்க கிடைக்கிறது. அது மட்டுமின்றி அங்குள்ள ஒரு சிறப்பம்சம் என்னவென்றால் ஏஐ அசிஸ்டன்ட். படிக்கும்போது உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் எழுந்தால் இந்த ஏஐ அசிஸ்டன்ட்டிடம் உங்கள் கேள்விகளை கேட்டு அதற்கான விளக்கங்களையும் உடனடியாக தெரிந்து கொள்ளலாம். பொதுவாகவே நாம் கடைப்பிடிக்கும் ஒவ்வொரு விரதங்கள் மற்றும் அனுஷ்டானங்களுக்கு பின்னால் உள்ள அர்த்தங்களையும் காரணங்களையும் புரிந்து கொண்டு செய்வது மிக அவசியம். அப்படி புரிந்து கொண்டு செய்யும் போதுதான் நமக்கு அந்த வழிபாட்டின் மீது முழுமையான ஈடுபாடும் பக்தியும் உண்டாகும். அது நமக்கு மன நிறைவையும் முழு பலனையும் தரும்.
எனவே நமது கலாச்சாரம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த பல அரிய விஷயங்களை தெரிந்து கொள்ள Swadharmaa லைப்ரரியை பயன்படுத்துங்கள். மேலும் இது போன்ற பயனுள்ள வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் Swadharmaa யூடியூப் சேனலை Subscribe செய்யுங்கள். பெல் ஐகானையும் கிளிக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.